Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை செய்தியாக ஏசப்பா நமக்கு தருவது மத்தேயு நற்செய்தி ஏழு இருபத்தி ரெண்டு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு மற்றும் முப்பத்தி ஒன்பது. அவர் உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் உன் ஆண்டவராம் கடவுளிடம் அன்பு செலுத்து. இதுவே தலை சிறந்த முதன்மையான கட்டளை. உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்பது இதற்கு இணையான இரண்டாவது கட்டளை. நம்மை படைத்து பராமரித்து பாதுகாக்கும் நம் அன்பு இறைவனை நாம் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் அன்பு செய்ய வேண்டும். இறைவனுக்குத்தான் நம் வாழ்வில் முதலிடம் தர வேண்டும். கடவுள் மீதான அன்பும் அடுத்திருப்பவர் மீதான அன்பும் இணை பிரியாத இரு தண்டவாளங்கள். இறைவனுக்காக, அவர் அன்பிற்காக தன்னையே அர்ப்பணித்து ஏழைகளுடன் வாழ்ந்த இன்றைய புனிதர் லீமா ரோஸ் அவர்களின் வாழ்வை இங்கு கேட்போம் வாருங்கள். அவர் தம் வாழ்வில் ஏற்பட்ட எல்லா தடை கற்களையும் படி கற்களாக்கி இறைவனை எட்டி பிடித்தவர். இவர் ஏப்ரல் மாதம் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறில் பெருவில் ஒரு உன்னத வசதிமிக்க குடும்பத்தில் பிறந்தார். அழகிய ரோஜா மலரை போன்று இருந்ததால் ரோஸ் என்று அழைக்கப்பட்டார். இளம் வயதிலேயே ஏசப்பாவை தன் மணவாளனாக ஏற்றுக்கொண்டு ஜபம், தவம், ஒருத்தல் செய்து வாழ்ந்தார். உலக சிற்றின்ப வாழ்வை உளமாற வெறுத்தார். தினமும் நற்கருணை உட்கொண்டு நற்கருணை ஆண்டவரை அடிக்கடி சந்தித்து ஜெபித்து வந்தார். அன்னை மரியாள் மீதும் குழந்தை இயேசுவின் மீதும் அதிக பக்தி கொண்டு வாழ்ந்து துறவரத்தை தெரிந்து கொள்ள எண்ணினார். பெற்றோர் சம்மதிக்கவில்லை. தனது ஆவலுக்கு தன் அழகு ஒரு தடையாக இருப்பதாக எண்ணி தன் நீண்ட தலைமுடியை வெட்டினாள். தன் உடலில் மிளகுத்தூளால் காயமாக்கி கொண்டார். இவரது தாயிடம் தன் விருப்பத்திற்காக பத்து ஆண்டுகள் இடைவிடாது போராடினாள். இறுதியில் தன் தாயின் சம்மதம் பெற்று புனித சாமிநாதர் சபையில் சேர்ந்தார். கான்வென்ட்டில் சேர்க்க பெற்றோர் விரும்பாததால் ஒரு சிறு குடிசை வீட்டில் ஒதுங்கி தலையில் எப்பொழுதும் முள்கிரீடம் அழுத்த அணிந்து எளிமையாக தன்னை துன்புறுத்தி கொண்டு துறவற வாழ்வை மேற்கொண்டார். கசையால் தன்னை தினமும் அடித்து கொண்டும் பானை ஓடுகளின் மீது சிறிது நேரமே படுத்து தூங்கியும் அர்ப்பண வாழ்வு வாழ்ந்தார். இயேசுவின் பல தரிசனங்களை நேரில் காணவும் அவரோடு பேசவும் பாக்கியம் பெற்றார். தன் சமூகத்தில் தன்னிடம் வரும் நோயாளிகள் மற்றும் பசியுடன் வருபவர்களை அர்ப்பணிப்பு உணர்வுடன் உணவு கொடுத்து கவனித்துக் கொண்டார். இவர் எம்ப்ராய்டரி சரிகை வேலை செய்தும் பூக்கள் விற்றும் பிறருக்கு உதவினார். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் நாள் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி பதினைஞ்சில் இவ்வுலக வாழ்வை முடித்து கொண்டார். இவரது விண்ணக வாழ்வில் இம்மண்ணகத்தில் பல புதுமைகள் செய்ததால் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு திருத்தந்தை பத்தாம் கிளமண்ட் என்பவரால் புனிதர் பட்டம் பெற்று தோட்ட பணியாளர்களின் பாதுகாவலியாக உயர்த்தப்பட்டார். அன்பானவர்களே, தன்னையே பிடிவாதமாக இறைவனுக்கு அர்ப்பணித்து வாழ்ந்தாள் நம் புனிதை புனித லீமா ரோஸ். நாமும் சிறு சிறு காரியங்களில் தவ முயற்சிகள் செய்து ஏழைகளுக்கு உதவி இயேசுவின் அருகில் இடம் பிடிப்போம் வாருங்கள். ஜபம். எங்களை உம் கண்ணின் மணி போல காத்து வழிநடத்தும் அன்பிறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், நன்றி கூறுகிறோம் அப்பா. இந்நாள் வரை எங்களை உம் சிறகுகளின் நிழலில் வைத்து காத்து வரும் உம் மேலான இரக்கத்திற்காக நன்றி அப்பா. புனித லோ லீமா ரோஸ் அம்மாளை போல உம்மோடு இணைந்திருக்கும் வரத்தையும் ஏழைகளுக்கு உதவும் நல் மனத்தையும் எங்களுக்கு தாருங்கள் தந்தையே. நாளைய நாள் எங்களுக்கு அருளின் நாளாகவும் அன்பின் நாளாக அமைய வாழ்த்துங்கள் அப்பா. ஆமீன். கிறிஸ்துவில் நாமும் என்றென்றும் வாழ்வோம். கிறிஸ்துவில் நாமும் என்றென்றும் மகிழ்வோம். கிறிஸ்துவின் வாழ்வை நாமும் பின்தொடர்ந்து கிறிஸ்தவனாயு உலகினில் வாழ்வோம். பரலோக தந்தைக்கு பலியை அளித்தோம். குருவுடன் சேர்ந்து நம்மையே அளித்தோம். பிரைஸ் the Lord. மரியே வாழ்க. ஆமென்.